அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க ஐயனார் துணை சீரியலை வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பாண்டி வந்து மெக்கானிக் ஒரு ஷாப்புக்கு வந்து தன் அண்ணன் பேரு சேரன் பேரை வச்சிருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட வானதி வந்து பயங்கரமா கோவத்துல நம்ம பாண்டிய வந்து திட்டுறாங்க. அதை ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வானதி வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. எப்படியும் பாண்டி வந்து என் பேரைதான் வைப்பான் அந்த ஒர்க் ஷாப்புக்கு அப்படின்னு கிட்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிட்ட வந்து வானதி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா யார் பேரை வைக்க போற அப்படின்னு சொன்னோடனே அது சர்ப்ரைஸ், நாளைக்கு உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே அப்ப அந்த வானதி வந்து நம்ம பேராதான் இருக்கும் அப்படின்னு சந்தோஷத்துல இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா தன் அண்ணன் சேரன் பேரை தான் நம்ம பாண்டி வந்து எழுதி அதுல மேல வைக்க போறாருங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அதாவது பாத்தீங்கன்னா கடை திறப்புலா நடக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து வெளியில வந்து மேலனிக்கு பார்த்தாரு. அந்த போர்டை பார்த்த உடனே அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாரு. எதுக்குடா சிரிக்கி சிரிக்கிற அப்படின்னு எல்லாரும் கேட்ட உடனே அதாவது நம்ம பாண்டி வந்து பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கான் நம்ம எல்லாத்துக்குமே. அதாவது நம்ம அண்ணன் சேரன் பேர கடைக்கு வச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அதாவது பாத்தீங்கன்னா அந்த வானதி வந்து இதை கேட்டுக்கிட்டு பயங்கரமா கோவத்துல வந்து அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டி வந்து பங்க்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போன உடனே நம்ம வானதிக்கு வந்து போன் அடிக்காங்க. எதுக்கு வானதி நீ அங்க இருந்து கிளம்பி போன அப்படின்னு சொன்ன உடனே நான் எவ்வளவு ஆசையாதான் இருந்தேன் என் பேரை நீ கடைக்கு வைப்ப அப்படின்னு கிட்டு, அதாவது நான் உனக்கு புது துணிலாம் வாங்கி கொண்டாந்தேன், நீ என் பேரை தான் வச்சிருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு, ஆனா கடைசி பார்த்தா உங்க நொண்ணன் பேரை வச்சிருக்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம பாண்டிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துட்டு, அதாவது இன்னைக்கு நான் அந்த கடைக்கு ஓனர் ஆயிருக்கேன்னா அதுக்கு காரணம் என் குடும்பம், எங்க அண்ணன் சேரன் தான் ரொம்ப முக்கியம் அதுக்கெல்லாம். அதாவது பார்த்தோன்னா அவர் பேரை வைக்காம நான் வேற யார் பேரை வைப்பேன் அப்படின்னு அந்த வானதிட்ட சொல்றாரு நம்ம பாண்டி. ஆனா அந்த வானதி வந்து அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.